இந்த மலையில் பாருங்க, தண்ணி எவ்வளோ தண்ணி அடிச்சு தள்ளின்னு வருதுங்க. செம்ம மழைங்க. என்ன காட்டு காட்டுன்னு காட்டி விட்டுருச்சு. அதுதான் உங்ககிட்ட காட்டலாம்னு சொல்லி இந்த வீடியோ பிடிச்சாங்க. பாருங்க தண்ணி எப்படி எப்படி வந்துட்டு இருக்குதுன்னு. அருமையான மழைங்க. கடந்த ஒரு ரெண்டு மணி நேரமாக பேஞ்சு பட்டாசு கிள்ளி போட்டுருச்சிங்க. எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற குளங்க இது. ரெண்டு இது ரம்பிச்சுன்னா எங்களுக்கு ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. தண்ணியெல்லாம் மேலேயே இருக்கும். பாருங்க என்ன முழுசு அப்படியே நுரைச்சின்னு தள்ளுது பாருங்க அந்த மலை. அப்படியே கட் பண்ணா அப்படியே இப்படி போனாங்களே இது ஃபுல்லாக நம்ம வயல் தாங்க. எப்படிங்க சூப்பரா எங்கள் ஊரில் பெஞ்ச மழை எப்படி இருக்குதுங்க? பாருங்க, இது வர கால்வாய் பாருங்க, இப்படிதான் இந்த கால்வாயில் தான் தண்ணி வரும். இப்படியே இது உள்ளே போச்சுன்னா அப்படியே எங்கள் ஊர் ரேகடல்லி ஊருக்குள்ள வரைக்கும் போகுதுங்க இந்த தண்ணி. இது அங்கேருந்து வருது. பாருங்க தண்ணி பாருங்க, செமையாக வருதுங்க. வண்டி பாருங்க நிறுத்திட்டு தான் மலையில் வீட்டுக்கு போகலாம், பாலுக்கு என்ன எடுத்துன்னு எடுத்துன்னு போகலான்னு தான் பார்த்தேன். பார்த்தாக்குள்ள செம்ம தண்ணிங்க. நாலு அஞ்சு மோட்டர் தண்ணிக்கு மிச்சமாக வருங்க. என்ன மழை என்ன காலக்கேடுங்க. தோட்டம் வயல் ரோடு கீடு எல்லாம் தண்ணிங்க. இதாங்க எங்கள் தோட்டத்துக்கு போகிற வழி. எல்லாம் பின்னாடி இருக்கிறதெல்லாம் நம்ம நிலம் தான், பார்த்துக்கோங்க. அது அப்படியே போனால் தண்ணி வர பாதைங்க. ரோடெல்லாம் பாருங்கள் தண்ணி தான். ரோடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி தான்.